நேரம் எவ்வளோ வெயில் அடித்தாலும் மூளைக்கு வேலை கொடுத்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் வெயிலுக்கும் மழைக்கும் ஒரு காரணங்கள்லாம் இருக்குது. அதுபோல் என்ன செய்கிறாருன்னா, வெயில் அடித்தாக்க வேலைக்காரன் தொல்லை, மழை பெஞ்சாக்க வீட்டில் தொல்லை, சும்மா உக்காந்தாக்க கடன்காரர்கள் தொல்லை. ஆக மொத்தம் எதுக்குடா பிறந்தோங்கிறது ஒரு எண்ணத்தில் இருக்கும் சில பேர் நினைக்கிறது. என்னடா ஒரு பொழப்பு அப்படின்னு நினைக்கிறது. அதுபோல் ஒருத்தர் என்ன பண்ணுறான்னா, காலைல எழுந்திரிச்சி வெள்ளனா எழுந்திரிச்சி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வேலைக்கு போகிறான். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வேலைக்கு போனோடனே அவன் போயிட்டு அம்மாட்ட சொல்லிவிட்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகிறான். போயிட்டு ஒரு 5 நிமிஷம் திரும்பி வந்துடுறான். ஏன்டா எதுக்குடா வந்துட்ட அப்படின்னு அம்மா கேட்குறாங்க. இல்லைம்மா சகுனம் சரியில்லைம்மாங்கிறான். ஏன்டா சகுனம் சரியில்லை, என்னடா பிரச்சனை அப்படின்னா, இல்லைம்மா அப்பா எதுக்கு வந்துட்டாங்க, அதனால நான் திரும்பி வந்துட்டேங்க. நல்ல வேளையா உயிர் பிழைச்சி வந்துட்டேன், இந்த அறிவுனால இவ்வளோ தூரம் இருக்கே அப்படின்னு சொன்ன உடனே அவளே ஒரு சந்தோஷப்படுற அளவுக்கு இந்த சூழ்நிலை அமைஞ்சிருக்குன்னா பார்த்துடுங்க.